வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து ஒரு 1/4 ஏக்கர் காணி, 3 ரூம், கோல், கிச்சன் மற்றும் ஒரு கட்டு கிணறோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொளிக்குள்ள நாங்கள் போகலாம். காணிக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வலது கை பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிதண்ணி லைன் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு 3 பக்கங்கள் வந்து அடைச்சிருக்கிறாங்க தகரத்தால். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதில் இருக்குது, மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து மதிலால் கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் வந்து கட்டுக்கிணறை வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுக்கிணறு நல்ல தண்ணியோடு இருக்குது. தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி உண்மையாலுமே. ஆகவே வந்து குடி தண்ணி லைன் தண்ணியும் இருக்குது. மற்றது வந்து கட்டுக்கிணறு வசதியும் வந்து காணிக்குள்ளே வந்து இருக்குது. இப்போ நாங்கள் காணியை வந்து சுற்றி பார்த்துட்டு வந்து பிறகு வந்து வீட்டினுடைய அமைப்பும் வந்து பார்க்கலாம். வீடு வந்து முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்கு. முன்னுக்கு முன் துண்டு மட்டும் மேலே மொட்டை மாடி கட்டக்கூடிய மாதிரி ஃப்ளாட் அடிச்சிருக்கு. எல்லா விஷயத்தையுமே நாங்கள் ஆறுதலாக பார்க்கலாம். அப்படியே நாங்கள் வீட்டை சுற்றிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் ஆறுதலாக பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து நிறைய மரங்களும் நிற்கிது, கோழி கூடெல்லாம் வந்து இருக்குது. தென்னை வந்து ஒரு 4 தென்னை நிற்கிது. பாக்கு மரம் 6 பாக்கு மரம், மாமரம் 3, மாதுளை மரம் 1, நிறைய குரோட்டன் கண்டுகள் இருக்குது. வேறு வேறு பூக்கண்டுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுகள் இருக்குது. இந்த காணிக்கு வாரத்துக்கு ஏனையின் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி விவேகானந்த நகர்ன்றது ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. நிறைய சமூகங்கள், நல்ல சமூகங்கள் வாழ்கின்ற ஒரு அற்புதமான இடம் ஒன்று. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் அடிச்சிருக்கு. முன்னுக்கு மொட்டை மாடி கட்டக்கூடிய மாதிரி முன் துண்டுக்கு மட்டும். இதுக்கு வந்து படி வந்து உள்பக்கத்தால் தான் வச்சிருக்கிறாங்க. நான் அதையும் காட்டுறேன். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளவே வீட்டினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். இது வந்து முன்னுக்கு வந்து ஹோல், மேலே வந்து ஓடு தான் போட்டிருக்காங்க. இது வந்து சாமி அறை.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெளிஹோல். இது வந்து சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற இரண்டாவது அறை. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. பெயிண்டிங் வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும். வீடு வந்து ஃபுல்லாகவே வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே மேலே முன் துண்டுக்கு மட்டும் இன்னும் கட்ட வேண்டியிருக்கு. அந்த ஃப்ளாட் அடித்த பகுதிகள் மட்டும் இன்னும் கட்டி முடிக்கல. மற்றபடி உள்ளுக்குள்ளே வீடெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மற்ற ரூம். மொத்தம் வந்து 3 ரூம் இருக்குது. அப்படியே நாங்கள் அப்படியே வெளியில் வந்தோம்னு சொன்னால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே மொட்டை மாடிக்கு போகின்ற படி. மொட்டை மாடிக்கு போகின்ற பிரதான படி வந்து உள் பகுதியால் வச்சுருக்கிறாங்க, உள் பக்கத்தால் வந்து வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் அடித்து மேலே வந்து மாடி கட்டக்கூடிய மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக வந்து பீமெல்லாம் போட்டிருக்கிறாங்க. மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க மேலே. நீங்கள் வந்து மேலேயும் வந்து ரூமுகள் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே அங்கால பக்கத்தில் இருக்க தெரிகிற அந்த வெறுங்காணியும் இவையல்ற காணி தான். அந்த காணியும் வந்து விற்க போறினோம். இந்த காணியும் வந்து 4 பரப்பு இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு அடைச்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான். ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. மற்றது ஒரு கொஞ்சம் 2-3 மரங்கள் நிற்கிது. இந்த காணியும் வந்து வெறுங்காணி, இதுவும் வந்து கொடுக்கத்தான் போறினோம். இது வந்து ஒரு பரப்பு 12 லட்சம் சொல்கிறார். உறுதி காணி. இது வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உறுதி காணி. இது வந்து ஒரு பரப்பு 12 லட்சம் சொல்றீங்கன்னா அந்த வெறுங்காணி நீங்கள் கதைச்சி பேசி எடுக்கலாம். இந்த வீட்டு காணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.20 சொல்றீனம். 1,20,00,000 ரூபா இந்த வீட்டு காணி சொல்றீனம். மேற்கொண்டும் நாங்கள் இந்த விலையிலிருந்து இந்த 2 காணிகளையும் வந்து கதைச்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த விலையில இருந்து இந்த காணியை நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். பேசுகிற விலைக்கு நாங்கள் உடனே காணி எடுக்கலாதானே, நேராக வந்து போய் காணியை பார்த்து உரிமையாளரோட கதைச்சி அதுக்கு பிறகு வந்து அவரோட ஒரு விலையை கேட்டு நாங்கள் இந்த காணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களோட காணிகளையும் வந்து வீடுகளையும் வந்து விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகளையும் நாங்கள் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.